வணக்கம். ஜனனி சென்ம சவிக்கிமாம் அத்தனி சமந்தமாம் பதை ஒரு புண்ணிய நாம லிக்கியதே ஜென்ம. ஹரிஓம் நம பகவதே காளி பத்திரகாளி ராராவாவா அட்டம்பேதம் குருக்கம்பட்டு சிவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி. காலபுருஷ சக்கரத்தில் அதாவது ஏழாவது ராசி துளாராசி. துலா ராசிக்கு குரு இது வரைக்கும் எட்டில் இருந்தா இருக்கு. குரு எட்டில் இருந்தால் பொன்னவன் மூணாறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் பிறந்தொரு கொலநாசமானு ஒரு பாட்டு, அதாவது புலிப்பாணியில் எழுதியிருப்பான். குரு எட்டில் இருக்கிறது அப்படி வந்து சிறப்பம்சம் இல்லை. இந்த ஒரு வருஷமாக துளாராசிக்கார நாயர்கள் எதிர்பார்த்த ஒன்றுமே நடந்தேறி இருக்காதுங்க. ஏதோ எதிர்பார்த்த அமைப்புகள் அவங்களுக்கு இது வரைக்கும் கைகூடி வந்திருக்காது. இப்போ குரு ஒன்பதுக்கு வந்திருக்கிறார். நிறை பாக்கியம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல உட்காந்து ராசியவே அஞ்சாம் பார்வையாக பார்க்குது. அப்போது துளாராசி நாயர்களுக்கு ஒரு புத்துயிர் கிடைச்சிருங்க. தனுசு முடிஞ்சோன்னா கும்பத்தை பார்க்குதுங்க. கும்பம் அஞ்சாம் இடம். இந்த ஜாதக ரீதியான கும்பத்துக்கு உண்டானது. நம்மளுக்கு கும்பம்ங்கிறது வந்து துலா ராசிக்கு அஞ்சுக்கு அதிபதிங்க, பூர்வ புண்ணிய அதிபதி, புத்திர பாக்கியம். அப்போது சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தால் எஜுகேஷனுக்கு கல்வியிட பயிற்சி, எஜுகேஷன் நல்ல எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. நோய் நொடி இருந்த குழந்தைகளுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது. துளாராசிக்கு நாயருக்கு என்ன புத்துயிரோ அதே மாதிரி குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய புத்துயிரை ஓட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது அவங்க கோச்சார ரீதியான அமைப்பில் தான் சொல்கிறோம். கோச்சார ரீதியான அமைப்பு குரு பயிற்சி துலா ராசி நாயருக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்குது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.